திடீரென ஹீரோ ஆனார் எச் ராஜா. அது விஜய் இப்போ அரசியலுக்கு வந்துட்டதுனால சினிமால அந்த இளைய தளபதியோட இடம் வெற்றிடமா இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்திருக்கவர் தான் நம்ம எச் ராஜா. இவர் ஹீரோ நடிக்கிற இந்த படத்துக்கு வந்து ரெண்டு விதமான போஸ்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல மொதல் போஸ்டர் பார்த்தீங்கன்னா இவர் இப்படி சோகமாக அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர். ரெண்டாவது போஸ்டர் தான் ஹைலைட்டு. அவர் அப்படியே சும்மா ராஜ நடையோட, அவருக்கு பின்னாடி ராணுவ படையோட ராஜ நடையோட வராரு.
நாங்களாம் ராணுவ படை, அது லேடிஸே ராணுவ படை.
ஆனால் நியாயமாக பார்த்தா இந்த படத்தோட டைரக்டரையும் காஸ்டியூம் டிசைனரையும் தான் பாராட்டியே ஆகணும். ஏன்னா எச் ராஜாவுக்கு வந்து இந்த படத்தை ஆக்ஷன் ஹீரோ கேரக்டரா, ஆனால் கேமரா முன்னாடி போய் நிற்க வைக்கிறாங்க, அவருக்கு அந்த கேரக்டர் செட்டே ஆகலை.
நீ என்ன கோமாளி?
அப்புறம் பார்த்தாங்க, ஏப்பா உன் மூஞ்சி எப்படி பார்த்தாலும் அம்பி மாதிரி தான் இருக்கு, அதனால இந்த ஒட்டு மீசை இதை ஒட்டிக்கோன்னு சொல்லி ஒட்டு மீசையை ஒட்டி விட்டுருக்குறாங்க.
இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
பொதுவாகவே இந்த எச் ராஜா எலெக்ஷன்ல நின்றாலும் ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். ஆனால் அவர் ஏதாவது பொது மேடையில் பேசினா கூட ஒரு நாலு சங்கிகளை தவிர அதை வேடிக்கை பார்க்க கூட யாருமே வர மாட்டாங்க. இப்போல்லாம் டிவி விவாதத்தில் கூட அவரை யாருமே கூப்பிடுறது இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் ஹீரோவாக நடித்த இந்த படத்தை யாராவது விநியோகஸ்தர்கள் வாங்குவாங்களா? அப்படி வாங்கினா அவங்களுக்கு வியாபாரம் ஆகுமா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது.
ஓகே, இப்போ எச் ராஜா ஏன் திடீர்னு இப்படி ஹீரோவா நடிக்க வந்திருக்காரு அப்படின்னா, இதுதான் சங்கிகளோட அரசியல் ஸ்ட்ராட்டஜி. இந்த வடக்குல ராமரை வச்சு அரசியல் பண்ற மாதிரி நம்ம ஊர்ல முருகரை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாங்க. இந்த சமீபத்துல சிக்கந்தர் மலையை ஸ்ரீகந்தர் மலைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா? அதே சம்பவத்தை சினிமா மூலமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இந்த பிளான். இதே எச் ராஜா இந்த மதுரையை வந்து அயோத்தியா மாத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி விஷமத்தனமா பேசினார்ல, அந்த வசனத்தெல்லாம் இந்த படத்துல டைலாக்கா பேசுவாரு. இங்க வேலியாத்திரை நடத்தி பார்த்தாங்க, வேலைக்கே ஆகல. முருகர் மாநாடுன்னு சொல்லி இஸ்லாமிய வெறுப்பை பரப்ப பார்த்தாங்க, போனி கூட ஆகல. அதோட அடுத்த ஸ்டெப் தான் இந்த கந்தன் மலை. இந்த யூபியில் வந்து ராமரை வச்சு அரசியல் பண்ற மாதிரி, மதுராவில் கிருஷ்ணர் வச்சு அரசியல் பண்ற மாதிரி, ஒடிசால பூரி ஜெகநாதர் வச்சு அரசியல் பண்ற மாதிரி இங்க முருகரை வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனா இந்த சங்கிகளோட பகல் கனவு நம்ம தமிழ்நாட்டில் பழிக்கவே பழிக்காது. முருகரை மதிக்கிற மண்ணு தான் இது. ஆனா அந்த முருகரை ஆன்மீகத்துக்காக பயன்படுத்தினா இங்க மரியாதை கொடுப்போம். அதே முருகரை அரசியலுக்காக இவங்க பயன்படுத்த பார்த்தாங்கன்னா தமிழக மக்கள் ஓட ஓட அடிப்பாங்க.
இவனுங்களெல்லாம் பார்த்தாலே.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.